உலகெங்கிலும் உள்ள அன்பு நெஞ்சங்களே, தமிழ் சொந்தங்களே, மருந்து டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே மருத்துவம், மருத்துவ ஜோதிடம், ஆன்மீகம் என்று பல வகையிலே நமக்கு ஆரோக்கியம் மனதுக்கும் உடலுக்கும் கிடைக்கின்ற வகையிலே பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்று நேயர்களுடைய கேள்விகள், அதற்கான பதிலை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஒரு நேயர் Thyroid Problem, அதற்கான மருத்துவத்தை சொல்லுங்கள். அடுத்தது முடி வழுக்கை ஆவதற்கு, முடி கொட்டி விடுகிறது, தலை வழுக்கையாவது, அதற்கு ஏதேனும் எளிய மருந்து கூறுங்கள் என்று கேட்டிருக்கிறார். இதுபோல பல நேயர்கள் தலைமுடி வழுக்கை ஆகாமல் இருப்பதற்கு என்ன செய்வது என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த தைராய்டு பிரச்சனை என்பதே கூட இந்த ஹைப்பர் தைராய்டிசம் என்று சொல்லுகின்ற ஒன்று, ஹைப்போ தைராய்டிசம் என்று சொல்லுகின்ற ஒன்று. இந்த தைராய்டு சுரப்பியினுடைய சீர்கேட்டினாலே அனைத்து உறுப்புகளிலேயும் சீர்கேடு ஏற்படுவது என்பது இயற்கை. இதற்கு நுணா நோனி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். நுணா இலையை ஐந்து ஆறு இலை எடுத்து காலையிலே ஒரு முறை, மாலையிலே ஒரு முறை அரை டம்ளர் நீரிலே இட்டு காய்ச்சி சற்று இனிப்பு சேர்த்து அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது இந்த தைராய்டு சுரப்பியினுடைய செயல்பாடுகள் சீர்பெறும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுபோல அடிக்கடி சீரகத்தை உணவிலே சேர்த்து கொள்வதாலே கூட இந்த தைராய்டு பிரச்சனையை சீர் செய்யும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுபோல தலைமுடி கொட்டுவது என்பது பல காரணங்களிலாலே ஏற்படுகின்ற ஒன்று. தலை வழுக்கை என்பது பரம்பரையாக, த ஹெரிடிட்டரி என்று சொல்லுகின்ற வகையிலே பரம்பரையாக தலை வழுக்கை என்பது வரக்கூடும். அல்லது முடி அதிகமாக இருந்து கொட்டிவிட்டது என்கின்ற பொழுது அனீமியா என்கின்ற இரத்த சோகையினாலே முடிகளுக்கு போதுமான இரத்த ஓட்டம் வாராததினாலே முடி கொட்டுவது, அதோடு கூட டேண்ட்ரஃப் என்று சொல்லுகின்ற தலை பொடுகு, இதனாலே கிருமியினுடைய தாக்கத்தினாலே முடி கொட்டுவது என்கின்ற நிலை ஏற்படும். இரவு நேரத்திலே அதிகமாக பணிபுரிவது, கணினி முன்னாலே உட்கார்ந்து அதிக நேரம் பணிபுரிவது, இதனுடைய கதிர் வீச்சுக்களாலே தலைமுடி கொட்டுவது என்பது இயற்கையாக அமையும். அதோடு அதிகமாக சிந்தனை, நாம் தலையை பீத்து கொள்ளலாம் போல இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அதிகமான கவலை, சிந்தனை, இதனாலே தலைமுடி கொட்டுவது என்பது இயற்கை. எந்த காரணம் தொட்டு தலைமுடி கொட்டினாலும் நாம் ஏதேனும் ஒரு எண்ணெயை தலையிலே அன்றாடம் வைத்து கொள்ளுவது என்பது ஒரு நல்ல விடிவாக அமையும். குறிப்பாக தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயை இரவு நேரத்திலே சற்று அதிகமாக தலைக்கு தேய்த்து நன்றாக மசாஜ் செய்து ஒரு பத்து நிமிடங்கள் நம் பத்து விரல்களாலே தலையை தட்டுவதனாலே இரத்த ஓட்டம் என்பது தூண்டப்பெறும். இந்த குருதி ஓட்டம் தூண்ட பெறுகின்ற பொழுது முடி கால்களுக்கு நல்ல குருதி வந்து சேருவது, ஆக்சிஜன் என்று சொல்லுகின்ற உயிர் சத்து வந்து சேருவது, இரும்பு சத்து வந்து சேருவது, இதனாலே உள்ளிருந்து உரமாக வேலை செய்வதற்கு நாம் எண்ணெய் தேய்ப்பது, தலையை தட்டுவது என்பது நமக்கு பயன் தரும். அதோடு கூட பொடுகுகள் வாராமல் இருப்பதற்கு வெந்தயத்தை ஊற வைத்து காலையிலே சிறிது தயிர் சேர்த்து அரைத்து தலை முடிக்கு சிறிது நேரம் மசாஜ் செய்துவிட்டு குளிப்பதனாலே தலைமுடி என்பது நாளடைவிலே நன்றாக வளரும். முடி வளர வேண்டும் என்றால் மூன்று மாத காலம் நாம் காத்திருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு point zero two five mm என்று சொல்லுகின்ற அளவு முடி வளருவதனாலே நாம் அவசரப்படுவதனாலே மனோநிலையிலே பாதிப்பு ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாம் ஏற்கனவே சொன்னது போல அன்றாடம் எண்ணெய் தேய்த்து வருகின்ற போது மூன்று மாதங்களில் முடி வளர ஆரம்பிக்கும். இயற்கையாக நாம் தலை வாரி கொள்ளுகின்ற அளவுக்கு, கூந்தலை நாம் பெறுகின்ற அளவுக்கு இரண்டு ஆண்டுகளாவது ஆகும் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். முடியினுடைய ஆயுள் இரண்டு ஆண்டு காலம், அது உதிர்ந்து பின்னாலே வரும். ஆகையினாலே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்பு நேயர்களே, மிதுன ராசிக்காரர்கள் நிறைய நேயர்கள் ஏதேனும் பரிகாரம் செய்ய வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார்கள். பொதுவான பரிகாரம் என்பது வேறு, அவரவருடைய பிறந்த நேரம், காலம், நாள் இவற்றை வைத்து கணிதம் செய்து செய்கின்ற பரிகாரம் வேறு. அது திசாபுத்தி பரிகாரம் என்று சொல்லப்பெறும். அப்படி நாள், தேதி, கிழமை என்று தெரியாத நிலையிலே பொதுவாக மிதுன ராசிக்கு அஷ்டமாதிபதியாக சனீஸ்வர பகவான் விளங்குகிறார். மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியாக சத்துரு ஸ்தானாதிபதியாக செவ்வாய் விளங்குகிறார். மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக விரய ஸ்தானாதிபதியாக சுக்கிரன் விளங்குகிறார். இந்த மூன்று தெய்வங்களையும் நாம் வழிபடுகின்ற போது, குறிப்பாக ஆறாம் இடத்ததிபதி செவ்வாய் என்று சொன்னால் செவ்வாய்க்கிழமையிலே முருகனை வழிபடுவது, சனி என்று சொல்லுகின்ற பொழுது சனிக்கிழமையிலே சனீஸ்வரனையோ அல்லது பைரவரையோ வழிபடுவது. பன்னிரெண்டாம் இடத்ததிபதி சுக்கிரன் என்று சொல்லுகின்ற பொழுது வெள்ளிக்கிழமையிலே மகாலட்சுமியை வழிபடுவது என்பது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பல தொல்லைகளிலே இருந்து விடுபாடு ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மிதுன ராசியை சேர்ந்த ஒரு நேயர் முதுகு தண்டு வட முறிவு ஏற்பட்டிருக்கிறது, இதற்கு ஏதேனும் மருத்துவம் உண்டா என்று கேட்டிருக்கிறார். இந்த கிரக பரிகாரங்களை செய்து கொண்டு மருத்துவம் எடுத்துக்கொள்ளுகின்ற போது நிச்சயமாக எந்த நோயாக இருந்தாலும் அதிலே இருந்து தீர்வு ஏற்படும். நம்முடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு மின்சாரம் இல்லாத கம்பி போலத்தான். இறைவனுடைய கருணை என்பது ஒரு மின்சாரம் உடைய கம்பி போலத்தான். இந்த இரண்டு கம்பிகளும் சேரும்போதுதான் விளக்கு எரிகிறது, காற்று நமக்கு கிடைக்கிறது, வெளிச்சம் தெரிகிறது போல நமக்கு உஷ்ணமும் அதிலிருந்து பெறக்கூடிய நிலை உண்டாகிறது. இந்த இரண்டு முயற்சிகளும், அதனால்தான் முயற்சி திருவினையாக்கும் என்று சொன்னார்கள். முயற்சி திருவினையாக்கும் என்று வேகமாக சொல்லுவதனாலே நான் முயன்றேன், நல்லதை பெற்றேன் என்கின்ற பொருள் வரும். ஆனால் அது அப்படி அல்ல. முயற்சி ப்ளஸ் திரு இவை இரண்டும் சேருகின்ற பொழுது ஒரு வினை ஆகும் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நம் முயற்சி மின்சாரம் இல்லாத ஒரு கம்பி போலது, இறைவனுடைய கருணை மின்சாரம் உடைய ஒரு கம்பி போலது. இரண்டும் சேருகின்ற பொழுது வெப்பத்தை நாம் பெறுகிறோம், குளிர்ச்சியை பெறுகிறோம், வெளிச்சத்தை பெறுகிறோம், காற்றை பெறுகிறோம். அந்த வகையிலே இது இறைவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டு மருந்தாக சரஸ்வதி என்று ஒரு நெர்வைன் டானிக், நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒரு மருத்துவத்தை பல நிகழ்ச்சிகளிலே சொல்லியிருக்கிறோம். வல்லாரை, வசம்பு, வெந்தயம், கஸ்தூரி மஞ்சள், திப்பிலி. மீண்டும் சொல்கிறேன், வல்லாரை, வசம்பு, கஸ்தூரி மஞ்சள், வெந்தயம், திப்பிலி இவை ஐந்தையும் சம அளவு எடுத்து லேசாக வறுத்து பொடித்து வைத்துக்கொண்டு இரவு காலை என்று இரு வேளையிலே அரை தேக்கரண்டி அளவு சுடுநீரோடோ தேனோடோ கலந்து பருகி வருகின்ற போது இந்த முதுகு தண்டு வடத்திலே ஏற்பட்டிருக்கின்ற மின்சார தடை, அதனாலே தான் கை கால்கள் செயல்படாமல் போவது, இந்த மின்சார தடையிலிருந்து நமக்கு விடுபடக்கூடிய ஒரு மருந்தாக இந்த சரஸ்வதி என்கின்ற கூட்டு மருந்து நமக்கு பயன் தரும். அதனோடு கிரக பரிகாரம் என்பது நமக்கு பலம் தரும். இவருக்கு இவை இரண்டும் சேருகின்ற போது நிச்சயமாக நலம் தரும். அன்பு நேயர்களே, வெள்ளை அணுக்கள் அதிகமாக இருக்கிறது, the W B C white blood corpuscles, இது அதிகமாக இருக்கின்ற பொழுது அச்சுறுத்தல் என்பது ஏற்படுகிறது. இதை குறைப்பதற்கு ஏதேனும் மருந்து இருக்கிறதா என்று ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். வெள்ளை அணுக்கள் அதிகமானாலும் சரி குறைந்தாலும் சரி, வெள்ளை அணுக்கள் மட்டுமல்ல, எந்த ஒன்றுமே உலகத்திலே மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எது குறைந்தாலும் அதிகமானாலும் அங்கே துன்பம் என்பது நிச்சயம். அதை மனதிலே கொண்டுதான் மருத்துவத்திலேயும் நாம் மிகுதி குறைபாட்டை அணுகி அதை சரி செய்ய வேண்டும். அந்த வகையிலே வெள்ளை அணுக்கள் அதிகமாகின்ற பொழுது அது புற்றுநோய்க்கு ஒரு அறிகுறியாக அமையலாம். குருதி புற்று என்கின்ற நிலையிலே கூட இது அமையலாம். இதை தடுப்பதற்கு, இதை தடுப்பது என்று சொல்லுவதை விட சமன்படுத்துவதற்கு, சமநிலை மாறும்போது தான் பல நோய்களுக்கு நாம் ஆளாகின்றோம். இதை சமன்படுத்துவதற்கு நித்திய கல்யாணி, இந்த விங்கா ரோசா என்று சொல்லுகின்ற சுடுகாட்டு பூ, அன்றாடம் காலையிலே ஐந்து பூ, மாலையிலே ஐந்து பூ எடுத்து அரை டம்ளர் நீரிலே கொதிக்க வைத்து இனிப்பு சேர்த்து பருகுவதனாலே இந்த டபிள்யூபிசி என்று சொல்லுகின்ற வெள்ளை அணுக்களின் அதிகரிப்பு என்பது தடை செய்யப்படும். அதோடு கூட இரவு நேரத்திலே அரை தேக்கரண்டி மஞ்சள் தூளை பாலில் இட்டு கொதிக்க வைத்து பருகுவதனாலே இந்த டபிள்யூபிசி என்பது குறைந்து போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். HBsAg hepatitis B என்கின்ற நோய்க்கு காரணமாக இருக்கின்ற இந்த கிருமிகள் குறைவதற்கு ஏதேனும் மருந்து இருக்கிறதா என்று ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். ஹெப்பாட்டிட்டிஸ் பி வைரஸ் என்று வருகின்ற பொழுது உலகமே கண்டு அஞ்சுகின்ற ஒரு நிலையை நாம் இன்று பார்க்கின்றோம். ஈரல் கெடுகின்ற பொழுது நாட்டு மருத்துவத்துக்கு செல்லுங்கள் என்று கூட நவீன மருத்துவர்கள் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஈரல் கெட்டுப்போனால் நம் உயிருக்கு ஆபத்து என்பது இது அடிப்படையாக அமைந்து போகிறது. ஹெப்பாட்டிட்டிஸ் பி அதை கண்டு நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட் வாங்குவதற்கு கூட இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் பி இருந்தால் நம்மை வெளிநாடு செல்ல அனுமதிப்பது இல்லை. இதற்கு காரணம் வெளிநாட்டவருக்கு அச்சுறுத்தலாக இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் பி விளங்கலாம். ஆனால் இந்திய மருத்துவத்திலே, ஆயுர்வேதத்திலேயும் சரி சித்த மருத்துவத்திலேயும் சரி, இந்திய மருத்துவத்திலே இதற்கு ஒரு அற்புதமான மருந்தாக உணவையே நமக்கு படைத்து தந்திருக்கிறார்கள். நாம் உணவை, இந்திய உணவை முறைப்படியாக உண்ணுகின்ற போது இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் பி என்கின்ற ஈரலை கெடுக்கின்ற ஒரு நோய் வாராது நாம் தடுத்து கொள்ளலாம். அதோடு கூட இந்த ஆல்கஹால் என்று சொல்லுகின்ற மது அதிகமாக அருந்துபவர்களுக்கு, புகைப்பிடிப்பவர்களுக்கு இந்த ஈரல் கெட்டுப்போவது என்பது இயற்கை. அதோடு இந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லுகின்ற துரித உணவுகளை அடிக்கடி பயன்படுத்துபவர்களுக்கு இந்த ஈரல் கெட்டுப்போவது என்பது இயற்கை. எந்த வகையிலே ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸ் அதிகமாக இருந்தாலும் மஞ்சள் காமாலைக்கு நாம் உண்ணுகின்ற அத்துணை மூலிகைகளும் இதை குறைக்கக்கூடிய ஒன்றாக விளங்கும். குறிப்பாக கீழ்காய் நெல்லி, கீழ்காய் நெல்லியை அரைத்து காலையிலே வெறும் வயிற்றிலே தயிரோடோ அல்லது மோரோடோ கலந்து ஒரு நெல்லிக்காய் அளவு அன்றாடம் சாப்பிடுவதாலேயும் சரி, மணித்தக்காளி கீரையை அடிக்கடி உணவோடு சேர்த்து கொள்ளுவதாலும் சரி, பொன்னாம் கண்ணி என்கின்ற கீரையை அடிக்கடி உணவோடு சேர்த்து கொள்ளுவதாலும் சரி, சீரகத்தை நாம் உணவோடு சேர்த்து கொள்வதாலும், இரவு நேரத்திலே அரை தேக்கரண்டி மஞ்சள் பாலோடு சேர்த்து கொள்வதாலும் இந்த ஹெப்பாடைட்டிஸ் பி என்கின்ற நோய் கிருமிகள் தணிந்து ஈரல் பலம் பெறும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்புக்குரிய நேயர்களே, கால் ஆணிக்கு ஏதேனும் மருந்து கூறுங்கள் என்று ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். த கான் என்ற ஆங்கிலத்திலே இதை சொல்லுவது வழக்கம். இந்த ஆணி சரியாவதற்கு வேப்பிலை, குப்பை மேனி, மஞ்சள் இவை மூன்றையும் விழுதாக்கி ஒரு மிளகு அளவுக்கு எடுத்து அந்த ஆணியின் மேலே வைத்து ஒரு பிளாஸ்டரையோ அல்லது ஒரு துணியையோ மேல் பற்றாக கட்டி வைக்கின்ற நிலையிலே இந்த ஆணி நாளடைவிலே சிறிது சிறிதாக கரைந்து வேரோடு வெளிவந்துவிடும். இது மீண்டும் வாராமல் தடுக்கின்ற ஒரு மருந்தாகவும் இந்த வேப்பிலை, குப்பைமேனி, மஞ்சள் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பு நேயர்களே, இதுபோல உங்கள் சந்தேகங்களையும் உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி doctor Sakthi Subramani dot com மற்றும் யூடியூபில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து பாருங்கள், பயன்பெறுங்கள். மற்றவர்க்கும் பரிந்துரை செய்து பயன்பெறச் செய்யுங்கள். இதுபோல வேறு ஒரு நிகழ்ச்சியிலே நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.